சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசக பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் சைவ சித்தாந்த நோக்கோடு தொடர் சிந்தனையாக சிந்தித்து அதனுடைய நிறைவு பகுதிக்கு இன்று வந்திருக்கின்றோம். ஐம்பத்தி ஒன்று அச்சோப்பதிகம். அனுபவ வழி அறியாமை. அச்சோ என்பது வியப்பினை காட்டும் ஒரு இடைச்சொல். ஐயோ என்பதும் வியப்பை குறிக்கும் இடைச்சொல்தான். என்றாலும் அச்சோ என்பது மகிழ்ச்சியில் வரும் வியப்பையும் ஐயோ என்பது இரக்கத்தில் வரும் வியப்பையும் குறிக்கும் இடைச்சொற்களாகும். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட பெரும் மகிழ்ச்சியினால் ஏற்பட்ட வியப்பை கூறுவதால் பதிகம் முழுவதும் அச்சோ என்னும் சொல்லாட்சி இடம்பெறுகிறது. அனுபவம் என்பது சிவ அனுபவம். வழி என்பது எப்படி வந்தது என்னும் முறைமையை குறிக்கும். அறியாமை அவ்வழியை அறியாத நிலைமை. ஆன்மா சிவ அனுபவத்தில் சிவபெருமானோடு அத்துவிதமாய் கலந்து தன்னுடைய அறிவு, இச்சை, செயல்கள் அனைத்தும் சிவ வியாபகத்துள் தான் வியாபியமாய் அடங்கி நின்று உணர்வதால் அவ்வனுபவம் தனக்கு எப்படி நிகழ்கிறது என்பதை அறியாமல் நின்று அனுபவிக்கிறது. இவ்வுண்மையையே அனுபவ வழி அறியாமை என்று பெரியவர்கள் கருத்துரையாக கூறியுள்ளார்கள். சிற்றம்பலம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் மறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையாள் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டுவிழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னை உந்தன் சுண்ணவெண்ணீறு அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணிலையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அறுவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திரு ஐந்தெழுத்திலே மங்களகரமாகத் தொடங்கி குருபரனாய் பெருமான் வந்து உபதேசித்து யாவற்றையும் மறைவின்றி கூறி மும்மை மலம் நீக்கி முதலாய முதல்வன் திருவடியை அடைந்த நிலையை செம்மாந்து செப்பி அனைவரும் இந்த நிலையை பின்பற்றினால் பேரின்ப நிலை கிட்டிடும் என்று அருளிய மணிவாசகப் பெருமானார் தம் அரிய மறையான திருமுறையை இனிதே முடித்து அருளினார். திருச்சிற்றம்பலம்.